Dindigul அருகே தாடிக்கொம்பில் மார்க்சிஸ்ட் சார்பில் பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சரத்குமார் மதுரையில் நடக்கும் முருகன் மாநாடு ஹிந்து அமைப்பினர் குறித்து அவதூறாகவும் ஒருமையிலும் பேசியுள்ளார். இதை அப்பகுதி ஹிந்து முன்னணி நிர்வாகி வினோத்ராஜ் தலைமையில் நிர்வாகிகள் தட்டி கேட்டனர். இதில் மார்க்சிஸ்ட் ஹிந்து முன்னணியினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட அது அடிதடியானது. இதில் ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் வினோத்ராஜ், சக்திவேல், மார்க்சிஸ்ட் கட்சி நிர்வாகி சரத்குமார், சண்முகவேல் காயமடைந்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதற்கிடையே போலீசார் ஹிந்து முன்னணிக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி மார்க்சிஸ்ட் கட்சியினர் திண்டுக்கல் கரூர் நான்கு வழிச்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இரு தரப்பிலும் தாடிக்கொம்பு போலீசாரிடம் தனித்தனியாக புகார் அளிக்கப்பட்டது. காயமடைந்த ஹிந்து முன்னணி நிர்வாகிகளை காண பாஜக மற்றும் ஹிந்து அமைப்பினர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திரண்டனர். அதுபோல மார்க்சிஸ்ட் கட்சியினரும் அங்கு திரண்டனர். இரு தரப்பினரும் மாறி மாறி கோஷங்களை எழுப்பினர். அவர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயன்றனர். மார்க்சிஸ்ட் கட்சியினரை அப்புறப்படுத்திய போது மறியலில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். பதிலுக்கு பாஜகவினரும் கோஷங்கள் எழுப்ப மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்களுக்கும் போலீசாருடன் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே ஓய்வு பெற்ற எஸ்ஐயின் வீட்டில் முப்பது சவரன் நகை திருடப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாசமுத்திரம் டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாஜகவுடன் சேர்ந்து தமிழர் வரலாற்றை மறைக்க அதிமுக முயற்சிக்கிறது என்று திமுக எம்எல்ஏ எழிலன் குற்றம் சாட்டியுள்ளார். பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது தொல்லியல் அருங்காட்சியகங்கள் துறைக்கு ஆண்டுக்கு நூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் கூறியிருக்கிறார். ஆனால் அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை திருவள்ளூர் மாவட்டம் பட்டறை பெரும்புதூர் கீழடி அகழாய்வுக்கு ஒரு கோடி ரூபாய் தான் நிதி ஒதுக்கப்பட்டது. நூற்று ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக பொய் சொல்லி இருக்கிறார் என்றும் கீழடியில் இனி ஆய்வு நடத்த தேவையில்லை என மத்திய தொல்லியல் துறை தெரிவித்தது. அதை அப்போதிருந்த அதிமுக அரசு எதிர்க்கவில்லை. அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர் கனிமொழி என்பவர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற உத்தரவின்படியே அதிமுக ஆட்சியில் அகழாய்வு நடத்தப்பட்டது. கீழடி நாகரீகத்தை பாரத நாகரீகம் என்று பாண்டியராஜன் கூறுகிறார். பாஜகவினரும் அதிமுகவினரும் சேர்ந்து தமிழர்களின் வரலாற்றை மறைக்க பார்க்கின்றனர் என்றும் திமுக பிரிவினைவாத அரசியல் செய்யவில்லை, அறிவியல் உண்மைகளையே பேசுகிறோம், கீழடி ஆய்வறிக்கையை இந்திய தொல்லியல் துறை ஏற்கும் வரை போராடுவோம் என்றும் எழிலன் பேசியுள்ளார். நியாய விலைக் கடைகளில் முதியோர்களுக்கு கருவிழி அடையாள முறைக்கு பதிலாக மாற்று வழியில் ரேஷன் பொருட்கள் வழங்குவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
சுற்றுலாத்துறை சார்பில் நடத்தப்படும் ஹோட்டல்களில் தரமான உணவுகளை வழங்க வேண்டும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள சுற்றுலா தலங்களில் அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும், புதிய சுற்றுலா தலங்களை கண்டறிந்து அவ்விடங்களில் உலகத்தரத்திலான அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தவும், பணிகளை சிறப்பான முறையில் விரைவாக மேற்கொள்ளவும் அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை ஜூன் இருபத்தி ஓராம் தேதி முதல் பெற்றுக்கொள்ளலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னையைச் சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கான ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு மாதத்துக்கு பத்து டோக்கன்கள் வீதம் ஆறு மாதத்திற்கான கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் வழங்குதல், அடையாள அட்டை புதுப்பித்தல் மற்றும் புதிய பயனாளிகளுக்கு வழங்குதல் ஆகியவை இணைப்பில் உள்ள நாற்பது மையங்களில் வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை முப்பத்து ஓராம் தேதி வரை தொடர்ந்து காலை எட்டு மணி முதல் இரவு ஏழரை மணி வரை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியுடன் நிறைவடையும் என்று மருத்துவ கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை சோதனை நடத்த அதிகாரம் இல்லை என்று கூறியுள்ள சென்னை உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்து அதிரடி உத்தரவிட்டுள்ளது. பாஸ்போர்ட் கேட்டு விண்ணப்பிக்கும் மனைவி கணவரின் கையெழுத்தை பெறுவது அவசியம் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னையைச் சேர்ந்த ரேவதி என்பவர் பாஸ்போர்ட் கோரி மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் விண்ணப்பித்தார். ஆனால் கணவரின் கையெழுத்து பெற்றிருந்தால் மட்டுமே விண்ணப்பத்தின் மீது நடவடிக்கை எடுத்து பரிசீலனை செய்ய முடியும் என்று பாஸ்போர்ட் அதிகாரி கூறியுள்ளனர். இதையடுத்து ரேவதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தனது கணவர் தாக்கல் செய்த விவாகரத்து வழக்கு நிலுவையில் உள்ளதால் கணவரின் கையெழுத்தை வற்புறுத்தாமல் பாஸ்போர்ட் வழங்க உத்தரவு வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் நூற்று எண்பத்து ஆறு மருந்துகள் தரமற்றவையாக இருந்தது கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. அவற்றை உற்பத்தி செய்த நிறுவனங்களிடம் அது குறித்து விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பேரில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாஜக ஆளும் அஸ்ஸாமில் அடுத்த ஆண்டு பேரவைத் தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் மாநில காங்கிரசுக்கு ஆதரவாக வங்கதேசம், பாகிஸ்தான் உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகளில் இருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சமூக ஊடக கணக்குகள் இயக்கப்படுகின்றன. மாநில அரசியலில் முதல் முறையாக அந்நிய சக்திகள் தலையீடு காணப்படுகிறது என்று முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.